வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna, Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் காலை நேர வணக்கம். நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா தொட்டபெட்டா, தொட்டபெட்டா சிகரம், மிக உயரமான ஒரு மலையில் தான் இப்போ நம்ம வண்டி பார்க்கிங்கில் இருக்குது. பயங்கர கூட்டமாக இருக்குது நண்பர்களே. வண்டி நிறுத்த இடம் இல்லை, ரொம்ப கஷ்டம் அங்கே. அதாவது பெரிய வண்டிங்கள்லாம் இங்கே வந்து திருப்ப முடியல. காலையில் டைமே பாருங்கள், இப்போ பாருங்கள், ஒரு பத்து மணிக்கே வந்து கார் நிறைய வந்தது. ஆல்ரெடி பார்த்திங்கன்னா இந்த இடத்துல காரு ரொம்ப கார் வந்து குறுக்கு நின்றுடுது. அதனால் வந்து வேன்லாம் வந்தால் இங்கே திருப்புறத்துக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. போதுமான அளவுக்கு வேன் ஓட்டுநர்கள் கீழவே நிறுத்திட்டு நம்ம ஜீப்பில் ஏற்றி அனுப்பிச்சிருங்க. பாருங்க, காலையில் பத்து மணிக்குள்ளே இவ்வளோ கூட்டம். இப்போ எப்படி இதுலேருந்து வண்டி எடுத்து வெளியே போக போகிறேன்னே தெரியல. எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய செல்ஃப் டிரைவ் கார் வருது, அவங்க குறுக்க விட்டுட்டு போயிடுறாங்க. அன்பு நண்பர்கள், இங்கே வரவங்க பார்த்து வாங்க. மேக்ஸிமம் அவங்க கார் ஆஃப் பண்ணிட்டு போயிடுறாங்க. அவங்க போய்ட்டு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வந்தால் தான் நம்ம வண்டியை வந்து ரன் பண்ண முடியும். அதனால் இந்த தொட்டபெட்டா வரவங்க கொஞ்சம் கவனமாக வாங்க. இதுக்காக தான் நான் வந்து இந்த ஏப்ரல் மே மாதம்லாம் வந்து ஊட்டியே புக்கிங் எடுக்கிறதில்ல. இந்த மாதிரி நிறைய இடத்துல இந்த மாதிரி ஆகிடுது, குறு குறுக்க விட்டு போயிடுறாங்க. இந்த பாருங்கள் எவ்வளோ நெருக்கடியாக இருக்குது பாருங்கள். இதில் எப்படி வண்டி வெளியே போகும்? ஏற்கனவே ரொம்ப உயரமான மலை, வண்டி மேலே வர்றது இல்லை. எல்லா வண்டியுமே பார்த்திங்கன்னா இந்த இடத்துல அப்படியே திணறி போய் தான் மேலே வரும். இப்போ இதுக்குள்ளேருந்து இந்த வண்டிகளை எப்படி வெளியே எடுத்து போகிறது? ஜனங்க வந்துட்டால் அங்கங்கே ஆஃப் பண்ணிவிட்டு அவங்கவுங்க போயிடுறாங்க இங்கே. அதனால் இங்கே வரவங்க பார்த்து வாங்க. இந்த மாதிரி கூட்டமான சனி ஞாயிறு நாளில் கொஞ்சம் இந்த ஏரியாவை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது எனக்கு தெரிஞ்சு பார்க்க போனால். இன்னும் பாருங்கள், இன்னும் இன்னும் ரூம்லேருந்து ஜனங்கள்லாம் பத்து மணிக்கு மேலே வெளியே வந்துட்டாங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாகவே டிராஃபிக் ஆகிடும். இப்போயே நாங்கள் எப்படி வெளியே போகிறது தான் யோசிச்சுங்கிறோம். கா அதுக்கே காலையில் அதுதான் ஃபஸ்ட்டு போய் பார்த்துடலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். ஆனால் பிளான் அப்போ பார்த்தா எங்களுக்கு முன்னாடி இவ்வளோ வண்டி வந்துட்டு இருக்குது. இப்போது நம்ம ஆளுங்க சுற்றி பார்க்க போயிட்டாங்க, சுற்றி வண்டி லாக் ஆகிடுச்சு கீழே வரைக்கும். இன்றைய தொட்டபெட்டா நிலவரம் நண்பர்களே, இன்னும் ஏப்ரல் மே இந்த இடம்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப இன்னும் இன்னும் எக்கச்சக்கமாக இருக்கும் வண்டிங்க, நம்ம உள்ளே வரவே முடியாது. இன்றைக்கி இன்றைக்கி சனிக்கிழமை தான் இன்றைக்கி. இன்னும் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை எவ்வளோ கூட்டம் இருக்கும் பாருங்கள். கூட்டம் பாருங்கள் எவ்வளோ பாருங்கள், இன்னும் கீழே வரைக்கும் வண்டி நிற்குது. வரக்கூடியவங்க பார்த்து பத்திரமா வாங்க. வேன் ஓட்டுநர்கள் கவனமாக வாங்க நண்பர்களே. இன்றைய தொட்டபெட்டா நிலவரம் காலை பத்து மணி. தொட்டபெட்டா முடிச்சுட்டு அடுத்து வந்து டீ ஃபேக்ட்ரி போக போகிறோம். டீ ஃபேக்ட்ரி முடிச்சுட்டு அப்படியே அங்கேருந்து shooting spot, Pykara water falls இதெல்லாம் போக போகிறோம் நண்பர்களே. வாங்க, வழியில் யாருன்னா நம்ம நண்பர்கள் வந்தால் வாங்க சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.